அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ragi dosa சர்க்கரையை உயர்த்துமா? ஏன்னா ஒருத்தருக்கு நான் அதை சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாங்க. நிறைய பேர் வந்து நம்மளோட பழைய வீடியோவில் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னங்க ராகி கூழ் ராகி கஞ்சியெல்லாம் சாப்பிட்டா சுகர் ஏறும்னு சொல்கிறீங்களே, ராகி ரொம்ப ஊட்டச்சத்துள்ள உணவு தானே, சிறுதானியம் தானே, எப்படி சுகர் ஏறும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து இந்த வீடியோவில் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். முதல்ல வந்துங்க, ஒரு உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல உணவுன்னு சொல்லும்போது ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து நியூட்ரிஷனல் பெனிஃபிட், இன்னொன்று வந்து கிளைசிமிக் பெனிஃபிட். பொதுவாக நியூட்ரிஷனல் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் அதில் இருக்க சொல்கிறது வந்து அதுக்குள்ளே இருக்கிற ஊட்டச்சத்துக்களை பொறுத்து. இப்போ வந்து இதில் வந்து இரும்பு சத்து நிறையா இருக்குது, இதில் கால்சியம் அதிகமாக இருக்குது, இதில் வந்து புரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது, இப்படின்லாம் சொல்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது எல்லா சிறுதானியங்களும் நிச்சயமாக என்னதுங்க ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு தானியங்களாக தான் இருக்குது. ஆனால் கிளைசீமிக் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சர்க்கரை உயர்த்தும் திறன், இல்லைன்னா சர்க்கரையை கட்டுப்படுத்துகிற திறன், இது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா இந்த குழப்பம் நீங்கிரும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு சில விஷயங்கள் அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் என்னென்னா அந்த உணவோட கிளைசிமிக் இண்டெக்ஸ். கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா ஒரு உணவை சாப்பிட்டா அடுத்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் எவ்வளோ வேகமாக நம்ம ரத்த சர்க்கரை அளவு அதிகமாகுது அப்படிங்கிறது தான் கிளைசிமிக் இண்டெக்ஸ். ஸோ அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் பொதுவாக சிறுதானியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சாமை, வரகு, திணை, குதிரைவாலி இந்த தானியங்களுக்கு லோ கிளைசிமிக்னு சொல்லக்கூடிய ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சுக்குள்ளே இருக்குது. இதில் ரொம்ப குறைவாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குதிரைவாலியில் நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே தான் இருக்குது. அதே வந்து கம்பு, சோளம், ராகி இது போன்ற தானியங்கள் சிறுதானியங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சுலேருந்து எழுபது வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த ஐம்பத்தஞ்சுலேருந்து எழுபதுங்கிறது அதிகம்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியம் கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு சொல்லலாம். ஸோ நிச்சயமாக எல்லா சிறுதானியங்களையும் இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஏற்புடைய ஒரு அளவில் தான் இருக்குது. அடுத்து ரெண்டாவது விஷயம் பார்க்க வேண்டியது வந்து அதில் இருக்கிற நார்ச்சத்து எவ்வளோ இருக்குங்கிறது பார்க்கணும். அப்படி பார்க்கையில் நார்ச்சத்து வந்து இருக்கிறதுலே அதிகமாக இருக்கிறது ராகியில். நூறு கிராமில் கிட்டத்தட்ட வந்து பதினொன்றுலேருந்து பதினெட்டு கிராம் வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு பர்சன்ட் சொல்லலாம் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த குதிரைவாளி, குதிரைவாளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினொன்றுலேருந்து பதிமூணு ஆவரேஜாக ஒரு பன்னெண்டு சதவீதம் நமக்கு வந்து ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கையிலையும் இருக்கிறதுலே சிறுதானியத்தில் நமக்கு ராகியில் தான் அதிகப்படியான நமக்கு வந்து நார்ச்சத்து இருக்குது. அடுத்து மூணாவது முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா இந்த சிஎஃப் ரேஷியோன்னு சொல்லுவோம், கார்போஹைட்ரேட் டு ஃபைபர் ரேஷியோ. அதாவது எவ்வளோ நான் கா மாவுச்சத்துக்கு எவ்வளோ ஃபைபர் இருக்குது அப்படிங்கிறது. இந்த அளவீடு வந்து எது வந்து ரொம்ப குறைவாக இருக்குங்கிறது பார்க்கணும். அப்படி பார்த்தா ரொம்ப குறைவாக இருக்கிறது வந்து குதிரைவாளியில் உங்களுக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் நைன் இருக்குது அந்த சிஎஃப் ரேஷியோ. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகியில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ். மற்ற எல்லா சிறுதானியங்களும் இதை விட அதிகமாக தான் இருக்குது.
ஸோ எப்படி பார்க்கையிலையும் கிளைசீமிக் இண்டெக்ஸ் அளவீடு வழியாக பார்க்கும் பொழுது மீடியம் கிளைசீமிக் இண்டெக்ஸில் தான் ராகி இருக்குது. அதுக்கடுத்து ஃபைபர் அதிக நார்ச்சத்துள்ள உணவாக இருக்குது. மூணாவது முக்கியமானது சிஎஃப் ரேஷியோவும் குறைவாக இருக்குது. இப்படி இருக்கையில் எப்படி ராகி சாப்பிட்டா சுகர் ஏறும்? இந்த கேள்வி தான் பலரோட மனசுலையும் இருக்குது. இங்கே தான் ஒரு சில விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொன்ன மற்ற எல்லா சிறுதானியத்தையும் நம்ம வந்து முழு தானியமாக சாப்பிட முடியும். அதை வந்து சாதமாக வச்சு நம்மளால் சாப்பிட முடியும். ஆனால் ராகியை மட்டும் அரைச்சி மாவாக பண்ணால், கிரைண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம அதை எடிபிளாக யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. இப்போ இந்த அரைக்கும் போது என்ன நடக்குது? பொதுவாக நம்மளோட தானியங்களை அரைக்கும் பொழுது அதில் இருக்கிற நார்ச்சத்தோட தன்மை மா மாறுபடுது. முன்னாடி வந்து நான் வந்து ராகி கூழ் ராகி களிக்கு சொல்லும்போது அதோட மா நார்ச்சத்து குறைஞ்சிரும்னு சொன்னேன். ஆனால் வந்து அது புரிதலுக்காண்டி சொன்னது. ஆனால் உண்மையிலையுமே அதில் நார்ச்சத்து குறையாது. ஆனால் நார்ச்சத்தோட தன்மை மாறுபடும். இந்த தன்மை எப்படி மாறுபடுது, அது எப்படி நம்ம வந்து சர்க்கரை உயர்த்தும் திறனை வந்து அஃபெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு விஷயமா மாறுபடுது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீண்டமான ஃபைபராக இருக்கும். இது வந்து செரிமானம் பண்ணுறது இன்சாலிபிள் ஃபைபராக இருக்கும். இந்த இதை வந்து செரிமானம் பண்ணுறது சிரமமாக இருக்கும். அதனால் வந்து நமக்கு என்ன ஆகுங்க, நல்ல பல்க் ஃபார்ம் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். வயிறு வந்து நல்லா நிறைக்கும், நமக்கு மோஷன் போகிறதுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதே போல் என்னதுங்க, சாட்டைட்டி, நமக்கு வந்து வயிறை ஃபில் பண்ணி சீக்கிரம் வந்து மேற்படி உணவு வேண்டாங்கிற ஒரு உணர்வு வந்து நமக்கு வந்து மூளைக்கு அனுப்பும். இதெல்லாம் சாட்டைட்டின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து இந்த லார்ஜ் ஃபைபரில் இருக்கும். இது உடைப்படும் போது ஸ்மால் ஃபைபராக மாறும்போது இந்த தன்மையெல்லாம் போயிடும். அதனால் வந்து சர்க்கரை வந்து வேகமாக உயரும், சீக்கிரம் வயிறு வந்து ஃபில் ஆகாது. அதே போல் இந்த மோஷன் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதோட தன்மையும் குறையும். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸை அதிகப்படுது. எப்படி அதிகப்படுத்துதுன்னா, பொதுவாக ஸ்டார்ச்னு சொல்லக்கூடிய சுகர் பார்ட்டிகல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கார்போஹைட்ரேட் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த இதில் வந்து பைண்ட் ஆகிருக்கும், ஃபைபரில் வந்து பைண்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த ஃபைபர் எல்லாம் பிரேக் ஆகி போகும்போது மாவுச்சத்து வந்து ஈஸியாக வந்து செரிமானமாகி ரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகப்படுத்தும். இதனால் கிளைசிமிக் இண்டெக்ஸ் உயரும், சர்க்கரை உயர்த்தும் திறன் அதிகமாகும். அப்போது சாப்பிட்ட உடனே நமக்கு சர்க்கரை ஏறுறது வேகமாக இருக்கும். மூணாவது வந்து மெக்கானிக்கல் எஃபெக்ட். பொதுவாக நார்ச்சத்தோடு இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா என்ன பண்ணுங்க, நல்லா மென்று சாப்பிட வேண்டியிருக்கும். இதே வந்து கஞ்சியாவோ கூழாவோ இல்லை தோசையாவோ நம்ம செஞ்சால் கூட என்னதுங்க, அப்படியே வச்சு முழுங்கி சாப்பிடலாம், பெருசாக மெல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல உணவை மென்று சாப்பிடும்போது, நான் என்னோட முந்தின வீடியோலாம் நான் சொல்லியிருக்கேன், நம்ம வயிற்றுல சில ஹார்மோன் சுரக்குது, அது வந்து நம்ம பசியை கண்ட்ரோல் பண்ணுது, இன்சுலின் சுரக்கிறத உதவி செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மெக்கானிக்கல் எஃபெக்ட் குறையிறதுனால இந்த ஒரு விஷயமும் நமக்கு வந்து குறையுது. ஸோ இந்த மூணு விஷயமும் நடக்கிறதுனால தான் மாவா பண்ணி சிறுதானியத்தை சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்ட பின்னாடி இருக்க சர்க்கரை வேகமாக உயருது.
கிளைசிமிக் வேரியபிலிட்டி அதிகமாகுது. அதே போல் என்னதுங்க, நமக்கு வந்து சர்க்கரை கட்டுப்பாடை பண்ணுறதுலையும் சிரமங்கள் இருக்குது. இந்த விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சிறுதானியத்தை முழு தானியமாகவே சாப்பிட்லாம். ஆனால் ராகியை சாப்பிட முடியாது, அப்போ என்ன பண்ணலாம்? ம நம்ம வந்து கஞ்சியாவோ கூழாவோ இதாவோ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்களே, என்ன பண்ணலாம்? பொதுவாக வந்து ராகியை வந்து ராகி ரொட்டி பண்ணி சாப்பிடும்போது இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் பார்ட் வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இல்லை ராகி தோசையாக நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அது கூட நிச்சயமாக என்னதுங்க, ஒரு கப்பு புரோட்டீன், ஒரு கப்பு நமக்கு வந்து ஃபைபர் கண்டென்ட் உள்ள காய்கறிகள், இதை ரெண்டையும் நம்ம சேர்த்து சாப்பிடும் பொழுது நிச்சயமாக இந்த சர்க்கரை உயர்த்தும் திறன் அதிகமாகிறத ஓரளவுக்கு நம்மளால் கட்டுப்பாடு பண்ண முடியும். ஸோ ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். சிறுதானியத்தின் ராஜான்னு சொல்லக்கூடிய என்னதுங்க, ராகி மிக மிக ஊட்டச்சத்துள்ள உணவு. ஆனால் அதை மாவா பண்ணி சாப்பிட்ற ஒரே காரணத்தினால சர்க்கரை உயர்த்தும் திறன் அதிகமாகுது. அதை டேக்கிள் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் மாற்றி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட போஸ்ட் பிராண்டியல் சுகர் ஏறுறதை வெகுவாக கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த தகவல் நிச்சயமாக பலருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வெறுமனே ராகியில் இருக்கிற ஊட்டச்சத்து மட்டும் வச்சுட்டு இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சர்க்கரை இருக்கவங்க களி, கஞ்சி, கூழ், தோசைன்னு இந்த மாதிரி அதிகப்படியாக சாப்பிட்றத தவிர்த்துக்குங்க. இந்த மாதிரி உணவுகளை மாற்றி சாப்பிடுங்க. ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறைக்கு, ஆரோக்கியமான ஒரு உடல் அமைப்புக்கு ஆரோக்கியமான உணவு முறை அப்படிங்கிறது அவசியம். அந்த ஆரோக்கியமான உணவு முறைக்கு மாறுவோம், ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம். இதே போல் விழிப்புணர்வு செய்திகளை அடுத்த வாரம் மீண்டும் ஒரு வீடியோ மூலமாக சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.